கடந்த கால அரசாங்கமாவது பச்சையாக சொன்னார்கள், நாங்கள் செய்ய மாட்டோம் என்று. இவர்கள் நாங்கள் இனவாதிகள் இல்லை, வடக்கு மாகாணத்தில் இருக்கும் மக்கள் மீது எங்களுக்கு தான் அதிகமான கரிசனை இருக்கு என்று சொல்லி சொல்லியே எங்களுடைய மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள்.
வாகனத்திற்கான தீர்வு இப்போது சென்ட்ரல் ஃபினான்ஸிடமிருந்து.
தொடர்ச்சியாக நாங்கள் இதை அனுமதிக்க முடியாது. யாழ்ப்பாணத்திலே ஒரு நவீன சர்வதேச மைதானம் ஒன்றை கட்டுவதற்கு இல்லாட்டி ஒரு மைதானம் ஒன்றை ஆரம்பிக்கிறதுக்கு தெரிவு செய்த அந்த இடத்திலே சில ஆயுதங்கள் கிடைக்கப்பட்டிருக்கின்றது. செம்மணியிலே மனித புதகுழிகள் தோண்டப்பட்டு கொண்டிருக்கிறது, காணப்பட்டு கொண்டிருக்கிறது. இதுவரைக்கும் அந்த விடயங்களுக்கு ஒரு நடவடிக்கை இல்லை. இந்த அரசாங்கம் இதுவரைக்கும் அதுக்கான ஒரு நிரந்தரமான தீர்வினை ஆய்வு கூட செய்யவில்லை. எங்களுடைய பிரதேசத்திலே ராணுவ முகாம்களை விடுவிப்பதை பற்றி நான் சொல்லியிருந்தேன். எதுவும் வாயால சொல்றது மாத்திரம்தான், அங்க மாவட்டத்துக்கு சென்று பார்த்தால் எதுவும் இல்லை. அதே போலதான் எங்களுடைய வன இலாகா ஃபாரஸ்ட் வைத்திருக்கிற காணிகளை விடுவிக்கிறதாக இதே இன்றைய தலைப்புக்கு பொறுப்பா இருக்கிற அந்த அமைச்சர் மட்டக்களப்பு மாவட்டத்துக்கு வந்த பிறகு சொன்னார். சொல்லி 3 மாதங்கள் இதுவரை ஒன்றும் இல்லை. எங்களுடைய மக்கள் முகம் கொடுக்கும் கடந்த காலத்தை முகம் கொடுத்த ஒரு மனித உரிமை மீறல்கள் தொடர்பாக இந்த அரசாங்கத்துடைய தீர்வு ஏற்றுக்கொள்ள முடியாது. இன்று ஜனாதிபதி அவர்கள், நான் காலையில் ஒரு செய்தி ஒன்றை பார்த்திருந்தேன். யாழ்ப்பாணத்திலே ஒரு நவீன சர்வதேச மைதானம் ஒன்றை கட்டுவதற்கு இல்லாட்டி ஒரு மைதானம் ஒன்றை ஆரம்பிக்கிறதுக்கு தெரிவு செய்த அந்த இடத்திலே சில ஆயுதங்கள் கிடைக்கப்பட்டிருக்கின்றது. செம்மணியிலே மனித புதகுழிகள் தோண்டப்பட்டு கொண்டிருக்கிறது, காணப்பட்டு கொண்டிருக்கிறது. இதுவரைக்கும் அந்த விடயங்களுக்கு ஒரு நடவடிக்கை இல்லை. நாட்டிலே ஜனாதிபதி அவர்களும் சரி, பிரதமரும் சரி, அமைச்சரும் சரி, மாகாண சபை தேர்தலை 2025ஆம் ஆண்டிலே ஆரம்ப பகுதி என்றார்கள், 25இலே பின்னு கண்டார்கள், தற்பொழுது 26 என்றார்கள். அதுக்கான சட்ட மூலத்தை அமல்படுத்துவோம் என்று சொன்னால் அதுக்கு விருப்பம் இல்லை. நிறைவேற்ற அதிகார முறையை நாங்கள் இல்லாமல் செய்வோம் என்று சொன்னார்கள். இதுவரைக்கும் பேச்சுவார்த்தையிலே கூட அது சம்பந்தமாக பேசப்படவில்லை. புதிய அரசியலமைப்பின் உருவாக்கத்தை பற்றி இதுவரைக்கும் பேச்சுவார்த்தை இல்லை. இப்படி அடுக்கா அடுக்காக சொல்லிட்டு போகலாம். அந்த வகையிலே கௌரவ பிரதி சபாநாயகராலே மிக தெளிவாக சொல்கின்றேன், எங்களுடைய மக்களுடைய பிரச்சனைகள் இருந்ததை விட மோசமான நிலைக்கு போய் கொண்டிருக்கின்ற என்றால் கடந்த கால அரசாங்கமாவது பச்சையாக சொன்னார்கள், நாங்கள் செய்ய மாட்டோம் என்று. இவர்கள் நாங்கள் இனவாதிகள் இல்லை, வடக்கு மாகாணத்தில் இருக்கும் மக்கள் மீது எங்களுக்கு தான் அதிகமான கரிசனை இருக்கு என்று சொல்லி சொல்லியே எங்களுடைய மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். தொடர்ச்சியாக நாங்கள் இதை அனுமதிக்க முடியாது.